ஐயா, இன்னைக்கு சின்னவங்க இல்ல பெரியவங்கல இருந்து வாழ்க்கைய நம்பிக்கை இல்லாம தாயா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பரீட்சைக்கு போன நேரத்துல காலையில நண்பன் வருவான், என்ன மச்சான் படிச்சிட்டியாடா அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்க, ஒண்ணுமே படிக்கல மச்சான் அப்படின்னு சொல்ற நண்பனை நம்பி வாழ்ற வாழ்க்கை நம்பிக்கையற்றதுங்க. உன் கூட நூறு வருஷம் வாழணும்டா அப்படின்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ற என் காதலியோட பேச்சை கேட்டு நான் நம்பி வாழ்ற வாழ்க்கை இன்னைக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுங்க. அது மட்டுமா
யாரையோ நம்பி ஏமாந்துருக்காரு, இல்லாட்டி இவ்வளவு வேதனை வெளிப்படுமா? தலையில் அடித்து சத்தியம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போயிருக்கு பாருங்க.
அது மட்டுமாங்க, நம்ம சந்தோஷமா இருக்கோம், நம்ம உறவினர்களோட நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாம சந்தோஷத்தை அவங்ககிட்ட ப பகிர்ந்துக்கிடுவோம். அவங்க போய் மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க, அடியே அவ பெருமைக்கெல்லாம் நம்ம ஆளாடி அவளுக்கெல்லாம் அந்த உலகத்துல ஒண்ணு வரமாட்டேங்குது அப்படின்னு மற்றவங்ககிட்ட நம்மளை பழிச்சு பேசுற உறவினர்களை நம்பி வாழ்ற வாழ்க்கையா இன்னைக்கு நம்பிக்கையை தரக்கூடியதா இருக்க போது. அதனாலதாயா சொல்றேன், வாழ்க்கை நம்பிக்கையற்றது நம்பிக்கையற்றது அப்படின்னு சொல்லி. சரி, நம்ம சோகமா இருக்கோம், அந்த சோகத்தையாவது உறவினர்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம்னு போய் அவங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம்னா பின்புறமா போய் பேசுவாங்க, சன்ன ஆட்டமாடி ஆடுனா அவெல்லாம் அவளுக்கெல்லாம் வேணும்டி அப்படின்னு சொல்லி நம்மளவே பின்னாடி போய் பழிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி உறவினர்களை நம்பி வாழ்ற வாழ்க்கையாயா இன்னைக்கு நம்பிக்கையுடையதாக இருக்கு. சரி, படிப்பு படிப்பு நம்ம இந்த படிப்பு படிச்சா நமக்கு நல்ல வேலை கிடைக்கும்னு இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் நம்பி படிச்சுட்டு பட்டதாரியாவும் ஆயிட்டு சும்மா இருக்காங்களே, அவங்களோட வாழ்க்கைக்கு இந்த படிப்பு நம்பிக்கையா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், வாழ்க்கை நம்பிக்கையற்றதாகவே இந்த சூழல்ல இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இன்றைக்கு நம்ம பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஆட்சியாளர்களை நம்பிக்கிட்டு இருக்க மக்களோட வாழ்க்கையிலே நம்பிக்கை இல்லை. வேற எங்கிட்டயா நம்ம நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு இருக்குன்னு சொல்றது? வெறும் வாய் வார்த்தையில நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா பத்தாதுங்க. இந்த உலக நடைமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா தாங்க நம்ம நம் நாலு பேர் நம்புவாங்க. அதனாலதான் சொல்றேன், இன்றைய வாழ்க்கை நம்பிக்கையற்றது நம்பிக்கையற்றது நம்பிக்கையற்றதுன்னு.